வணக்கம் தமிழ் மக்களே. விஜய்க்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு ரெண்டு பேர் இறங்கியிருக்காங்க. ஒன்று ஃபாதர் காட்வின், இன்னொன்று Ajitha Agnel. So first father காட்வினை பற்றி நம்ம பேசிடலாம். அதுக்கு முன்னாடி அவர் பேசுறது என்னன்னு நம்ம கொஞ்சம் கேட்டுடலாம். எனக்கு கேட்கறதுக்கே பிடிக்கல, வேற வழி இல்லை, காமிச்சு தானே ஆகணும்.
நம்ம பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீ என்னவா போற போற? விஜய் ரசிகராக போறேன். நாற்பத்தோரு பேரை கொன்று குவிச்சவனுக்கு சரியா எல்லாம் இப்படி ஆகணும். இப்படி கையை இப்படி விலங்கு போட்டா நம்மளாம் என்ன செய்வோம்? விலங்கு போட்டாதான் கையை இப்படி வைப்போம் இல்லையா?
டான்ஸ் ஆடுறாங்க.
இந்த தலைவர் கையை இப்படி போட்டுக்கிறாரு, நான் ஏற்கனவே விலங்கு போட்டிருக்கேன் என்று காட்டுகின்ற அவர் பின்னால் செல்லுகின்ற கூட்டம் அதிகமாக
ஓ கர்மண்டா இவெல்லாம். நான் அவன் இவன் பேச தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் ஆக்சுவலி ஃபாதருங்களுக்கெல்லாம், அந்த சர்ச் ஃபாதர்ஸ் எல்லாம் நான் ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுக்குற ஆள். ஏன்னா நானும் ஒரு பாதி கிறிஸ்டியன் தான். அதனால் எனக்கு இந்த சர்ச்சில் நான் எப்பவுமே போவேன். எனக்கு நிறைய நல்ல நல்ல ஃபாதருங்க நட்புகள் இருக்குது. ஆனால் இந்த காட்வின் ருஃபூஸ் இருக்காங்களே, இவரோட அந்த வீடியோ பார்த்தப்போ இந்த கிறிஸ்டியானிட்டினா என்னன்னு கூட தெரியாத ஒரு ஆள் எப்படி இவ்வளோ பெரிய ஃபாதர் ஆனாங்க, இவ்வளோ இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சில் ஒரு மாஸ் அந்த அங்கே ஒரு ஸ்பீச் கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல எப்படி இவர் இருக்கான்னு எனக்கு தெரியல. இவரு நான் கூட மாட்டேன், இவன் அவனே கூப்பிடுறேன். ஏன்னா சுத்தமா ஒரு ஃபாதருக்கு உண்டான தகுதின்றது சுத்தமா இந்த ஆளுக்கு இல்லைங்க. ஏன்னா இருந்திருந்தா இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டாங்க. நான் விஜய் பத்தி பேசுறதுனால கிடையாது, ஒரு ஃபாதர்னா எப்படி இருக்கணும்னு கூட தெரியாத ஒரு ஆள் தான் இந்த இந்த காட்வின் ருஃபூஸ்ன்றது. இவரை பத்தி நான் கூகுளில் ரிசர்ச் பண்ணேன், நான் நிறைய இடத்துல ரிசர்ச் பண்ணேன். அதில் எனக்கு தெரிய வந்தது என்னன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இவர் வந்து ஆக்சுவலி சென்ட் சேவியர்ன்ற காலேஜில் பிரின்சிபலாக இருக்காரு. அது கூட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இவர் மேலே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவரை அப்பாயிண்ட் பண்ணது வந்து ப்ராப்பராக ஓட்டிங் அந்த மாதிரி ஒரு இதில் அப்பாயிண்ட் பண்ணல. யூஜிசி தான் நார்மலி அப்பாயிண்ட் பண்ணும், அந்த மாதிரி அப்பாயிண்ட் பண்ணல. ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக இவர் அப்பாயிண்ட் ஆயிருக்காரு. அதனால நிறைய பேருங்க இவர் மேலே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவர் வந்ததுக்கு அப்புறம் நிறைய சீனியர்ஸை இவங்க அனுப்பி விட்டுட்டு புது புதுசாக நிறைய பேரை இவங்க இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸில் நிறைய பேரை அந்த காலேஜ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. லெக்சரராக ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்க நிறைய பேரை அனுப்பி விட்டாங்க. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இவர் பேர்ல இருக்கு. அது கேட்டாலே தெரியும் எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இவர் இவர்கிட்ட இருக்கு. இப்போ இவர் இந்த பேச்சு பேசினது எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்னால இவர் பேசினதுன்னு எல்லாருக்குமே அப்பட்டமா தெரியுது. டிஎம்கேவோட அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்ல மட்டும்தான் இவர் இப்படி பேசியிருக்காரு. ஆனா இவர் இப்பவே நினைச்சிருப்பாரு, ஏன்னா நிறைய ட்ரால் இவர் பேர்ல வந்துட்டு இருக்கு. அப்போ இவருக்கு புரிஞ்சிருக்கும் என் மானம் போச்சுன்ட்டு. விஜயை பத்தி யாரு பேசினாலும் இது வந்து அவங்க மேல கெட்ட பேர் வந்துகிட்டே இருக்குன்றது இனிமேலாச்சும் எல்லாருமே ரியலைஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு ஃபாதர்ன்ற அந்த அந்த ஒரு இமேஜே போயிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இவர் மேல நிறைய கம்ப்ளைண்ட் இருந்தா கூட இவருக்கு அவ்வளோ கெட்ட பேர் வந்தது கிடையாது. ஆனா இப்ப என்னாச்சுன்னா எல்லாருமே ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் யாரு, இவரோட பேக்ரவுண்ட் என்னன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எல்லாருமே இவரை ட்ரால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
கிறிஸ்டியானிட்டிலே சொல்லியிருக்காங்க, ஒரு கன்னத்துல அடிச்சா இன்னொரு கன்னத்தை காமிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சாக்ரிஃபைசிங் மென்டாலிட்டியில இருக்கணும். அதாவது நம்ம தமிழ்ல ஹிந்துஸ்ல சித்தம் சித்தர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம எவ்வளோ பொறுமையா இருக்குமோ அந்த மாதிரி அவ்வளோ பொறுமையா இருக்கணும், அடிச்சா கூட தாங்கணும், அந்த மாதிரி ஒரு பொறுமையா இருக்கணும். அந்த மாதிரி தான் அவங்க எல்லாம் கிறிஸ்டியானிட்டியில ப்ரீச் பண்ணுவாங்க. ஆனா இவர் பேசின பேச்சு இருக்குல்லங்க, மொத்த ஒட்டுமொத்த சமுதாயமே, அந்த கிறிஸ்டியானிட்டி சமுதாயமே வெக்கப்பட வேண்டி இருக்கு. அந்த மாதிரி இவரை யார் இந்த பொசிஷன்ல வச்சாங்கன்ற கேள்வி கேட்கிறாங்க. இவன் மேல நிறைய கேஸ் இப்ப போட்டிருக்காங்க. டிவிகே சைட்ல இருந்து நிறைய பேர் கேஸ் போட்டிருக்காங்க, கிறிஸ்டியானிட்டில இருந்து நிறைய பேர் கேஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தான். அவரு பப்ளிக்ல இது ரொம்ப பெரிய விஷயமா ஆயிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃபாதர் உலகத்திலே யாருமே பேசினது கிடையாதுங்க. உலகத்திலே யாருமே இந்த மாதிரி அசிங்கமா இந்த மாதிரி ஒரு பிஹேவியர், கையெல்லாம் இப்படி வச்சு என்னங்க இவன். இனி Ajitha Agnel, Ajitha அக்னல்ன்றவங்க எப்பா பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல அவங்க போஸ்ட் தான், தூத்துக்குடியில ஃபுல்லு அவங்களோட போஸ்ட் தான், பயங்கரமா செலிப்ரேஷன். நான் ஒண்ணு கேட்குறேன், பதவிக்கு வேண்டி விஜயோட காரை பிளாக் பண்ணி காரை போட்டு அடிச்சு எல்லாரும் கூட்டமா இந்த பதவி கிடைச்சா அவங்க என்ன பண்ண போறாங்க? அந்த பதவி மேல உள்ள வெறி, அந்த ஆசை ஒரு மனுஷனை எவ்வளவு தூரம் கேவலமா ஆக்குதுன்னு பாத்தீங்களா? பிளாக் பண்ணி அவர் அங்க போராட்டம். இங்கெல்லாம் நர்ஸுங்க நர்ஸுங்க இந்த தூய்மை பணியாளர் அவங்க எல்லாம் எவ்வளவு போராட்டம் பண்றாங்க, அவங்க எல்லாம் வாழ்வாதாரத்துக்கு வேண்டி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இந்த பதவிக்கு வேண்டி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் எப்படிங்க மாவட்ட செயலர் ஆக்க முடியும்? அந்த அஜிதா அக்னல்லாம் சத்தியமா சொல்றேன், டிவிகேல இருந்து தூக்கிடணும், அவங்கெல்லாம் வரவே கூடாது. Ajitha Agnel டிவிகேல இருந்து தூக்கணும், சத்தியமா சொல்றேன். ஒரு சின்ன ஒரு மெம்பரா இருக்க கூட தகுதி இல்லை. ஏன்னா ஒரு பதவிக்கு வேண்டி எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணா போலான்னு சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அங்க வந்து உட்கார்றாங்க பதவிக்கு வேண்டி, எவ்வளவு கேவலமா இருக்குங்க.